ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ் நடக்குது. இது அதோட கண்டினியூ வீடியோ Class nineteen. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா பீகாக் டிசைனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் ஃபோர் ஸ்டெப்பாக வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதோட உடம்பு வந்து வரைஞ்சிக்கலாம், சரியா? அது லீஃப் மாதிரி கொஞ்சம் பிக்காக வந்து போட்டுக்கோங்க. இது போட்டு பார்த்துட்டு அப்புறம் வேணால் வரைங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு அதோட கழுத்து பார்ட்டு அண்டு இந்த உடம்போட சேர்ந்து வரைய போகிறோம், ஓகேவா? புதுசாக யாரும் ஜா பார்க்குறீங்க வீடியோ அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
எனக்கு யாரும் கொலை செய்ய முயற்சி பண்ணல.
போன வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ரெண்டு மூணு நாளா சரியா தூங்கல. அதனாலதான் ஏதோ
தேர்டு ஸ்டெப் வந்து
அவர் அப்படி சொல்றாரு.
அதுக்கு கீழே அதோட ரெக்கை பார்ட் மாதிரி வரையலாம், சரியா?
நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி எனக்கு தெரிவிக்கலாம், ஓகேவா?
இத்தனை பேர் என்கிட்ட சிக்கி தவிக்க போறாங்க. இவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனலாக அதோட தோகையோட வரைய போகிறோம். இந்த பீகாக் உள்ளே என்ன டிசைனாலும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம், சரியா? அதோட தோகையிலையும் அந்த தோகை நம்மளுக்கு ட்ராயிங் பென்சில்லாம் ட்ரா பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான், வேறு ஒன்றும் பெருசு இல்லை. அந்த பீகாக் எல்லாருக்குமே வரைய தெரியும். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன், சரியா? நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படினாலும் க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணலாம். இது ஒரு ஆஃபீஸ் நோட்டு போட்டுக்கோங்க, மெஹந்தியை வச்சு ட்ரை பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள், ஓகேவா? லாஸ்ட்டு ஃபைனலாக ரெக்கார்ட் நோட்டும் உண்டு. ஸோ நான் வந்து இதை மாதிரி கொடுத்துருக்கேன், லீஃப் மாதிரியே உள்ளுக்கு கொடுத்து அதற்கு சின்ன டாட் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் எப்படினாலும் கொடுத்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். நூறு பீகாக் வந்து தோகை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி ட்ரா பண்ணி காமிக்கேன்.
கனவு கண்டிருப்பாரு, அதனாலதான் இப்படியெல்லாம் சொல்றாரு.
இதோட உடல் பாகத்துலேயே என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். ஹம்ஸ் சின்னதாக கொடுத்து அந்த மாதிரி கொடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். உள்ளுக்கு நான் சின்ன ஹம்ஸ் மாதிரி கொடுத்துருப்பேன், சின்னதும் பெருசும், சரியா? உள்ளே அதோட பார்ட்டில் வந்து நம்ம என்ன உள்ள உள்ள பார்ட்டில் நம்மளோட விருப்பம் தான், எதுனாலும் கொடுத்துக்கலாம். லாஸ்ட்டு ஃபைனலாக அந்த தோகையில் வந்து இது மாதிரி கொடுத்துருக்குதுங்க இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to.